ஓ டேய் மாட்டிடுச்சுடா, பெருசா மாட்டிடுச்சுடா, எனக்கு
கொஞ்சோண்டு புழு கொண்டு வந்தோம், அந்த புழுவையும் தெளிவாக சாப்பிட்டு சாப்பிட்டு நமக்கு டாட்டா காமிச்சிட்டு போயிடுது. வணக்கம் மக்களே, welcome back to mykuttycity. ஆக்சுவலாக சண்டே அதுவுமா நம்ம எப்பவும் கிரிக்கெட் விளாட தான் போவோம். பட் இன்னைக்கு கிரிக்கெட் விளையாட போகல. இன்னைக்கு எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க போகிறோம். ஆக்சுவலாக ஏன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி எனக்கு சண்டே விளையாடும் போது கையில் லைட்டாக இன்ஜுரி ஆயிடுச்சு. அதனால் கிரிக்கெட் விளையாடலை ஒரு மூணு வாரமாக. ஸோ இந்த சண்டேவும் நம்ம கிரிக்கெட் விளையாட போகிறதில்ல, அதுக்கு பதிலாக மீன் பிடிக்க தான் போகிறோம்.
ஸோ மீன் பிடிக்க ஃபஸ்ட்டு மீன் thoondil வாங்க எங்கள் ஏரியா பெட்டி கடைக்கு போனேன். மீன் thoondil மாற்ற முள்ளு மூணு விதமாக இருந்துச்சு. இந்த ஒரு முள்ளு அஞ்சு ரூபா சொல்கிறாங்க. அதில் மீடியம் சைஸாக ஒரு முள்ளு எடுத்துக்கிட்டு ஒரு பச்சை கலர் நரம்பு ஒன்று வாங்கிட்டு கிளம்பிட்டேன் இருந்து. தென் அதுக்கப்புறம் தான் பெரிய கஷ்டமே என்னன்னா மண்புழு தேடி ஊர் ஃபுல்லாக அலைஞ்சோம். எங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த இடத்துலையும் மண்புழு இருக்காது. ஏன்னா எல்லா இடத்துலையும் கட்டடம் ஆயிடுச்சு. எம்டி ஆகிற இடத்துலையும் மண்புழு இருக்காது. கடைசியில் ஆற்றுக்குள்ள வந்து குப்பை மேட்டை கிடச்சி கடைசியாக ஒரு ரெண்டு புழு எடுத்துட்டேங்க.
இவ்வளோ நேரம் மண்புழு தேடி தேடி கஷ்டப்பட்டு மண்புழு எடுத்தாச்சு. மண்புழு கிடைக்கிறது பெரிய குதிரை கொம்பாக இருக்குது இந்த சிட்டிக்குள்ளே. கிராமங்களில் இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக மண்புழு கிடைச்சிரும். பட் டவுனுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு மண்புழு தே தேடி தேடி எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தோண்ட தோண்ட வெறும் பிளாஸ்டிக் பேப்பராக தான் வந்து இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க வந்ததுக்கு அதுமா செம்மையான மேகமூட்டமாக இருக்கும். ஆக்சுவலாக ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு மழைக்கு சொல்லியிருக்காங்க. என்ன ஒரு மைனஸ்னால் இங்கே மழை பெஞ்சா ஒதுங்குறதுக்கு இடம் கூட இல்லை. எல்லாரும் சேஃப்டிக்கு ஒரு கொடையோட கொண்டு வந்துட்டாங்க. நம்ம மட்டும்தான் கொடை இல்லாமல் வந்திருக்கோம்.
மீன் பிடிக்கிற ஸ்பாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் தூண்டியவே கட்ட ஆரம்பித்தோம். நாங்கள் இப்போ நிற்கிற பின்னாடி உள்ள ஸ்பாட்டில் தான் மீன் நிறையா கிடக்கு. அங்கே தான் தூண்டி போட போகிறோம். நாங்கள் கம்பில் நரம்பு கட்டி மிதப்பை கட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மழை வந்துருச்சு.
வாங்க மீன் பிடிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஏ மைக்கி குழுந்தாம எதுவும் எதுவும் இருக்கா?
போங்க. சரி, என்ன கிளப்பி விடாத. என்ன நீ உள்ள போன ரொம்ப உள்ள போயிடாத, வலிக்கு விழுந்துருவ.
ஆ போட்டாச்சியா?
இந்த இடத்துல உனக்கு என்ன மீன் கிடைக்கும்? வாய்ப்பே இல்லை.
பாரியா ஐயா இவனுக்குள்ள அப்போ எங்கே இந்த நாணல் சிக்கிருமான்னு பார்க்குறேன். ஓகே போட்டாச்சு. கையை கழுவிடுவோம் மைக்கி குழுந்துடாம.
தூண்டி போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வரைக்கும் எந்த மீனுமே இங்கே கிடைக்கல.
Few moments later.
அதுக்கப்புறம் அங்கேருந்து பக்கத்தில் ஒரு கேப் இருந்துச்சு. அந்த கேப்பில் கொண்டு போய் தூண்டி நல்லா தூரத்தில் வீசினேன்.
வேற கொண்டு
இங்கேயும் இங்கே குளத்துறந்தா
தூண்டிலே மயிறு மாதிரி கொண்டு வந்து அப்படியே கையில வச்சிடறா.
எவ்வளோ நேரம் இப்படியே நிற்க சொல்கிற? ஐயோ
இழுக்காதீங்க ப்ரோ. இழுத்தினா மீன் இழுக்குதா அது கிடைக்குதா எவன் கண்டேன்.
பூ
நல்ல இடம் தான், உட்காரு.
டேய் மாட்டிடுச்சுடா, பெருசா மாட்டிடுச்சுடா, எடுக்க முடியல.
அந்த புது பிளேஸில் போட்டோன்னா கொஞ்ச நேரம் கடிச்சிச்சு. கடிச்சோம் கொஞ்ச நேரம் டக்குன்னு அமைதியாயிருச்சு.
இங்கே கட்டினா கேட்கறதுக்கு
சரி வெயிட் பண்ணலாம் பார்த்தா அது புழுவை பூரா தின்ட்டு போயிடுச்சு.
கொஞ்சோன்னு புழு கொண்டு வந்தோம், அந்த புழுவே தெளிவாக சாப்பிட்டு சாப்பிட்டு நமக்கு டாட்டா காமிச்சிட்டு போயிடுது. ஆக்சுவலாக வெறும் சின்ன சின்ன மீன் தான் இதை இந்த வேலையை பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. நமக்கு இன்றைக்கி மீன் கிடைக்குமான்னு தெரில. வாங்க புழு இருக்கிற வரைக்கும் ட்ரை பண்ணுறோம்.
இது மாதிரி நாலு டைம் புழுவை கோர்த்து கோர்த்து போட்டோம். எங்களுக்கே அந்த மீன் ஏப்பு காடு தான் பார்த்துக்குங்களேன்.
இதோட அந்த புழுவே தீந்துருச்சு. இதுதான் கடைசி ஆயுதம். இதில் கடிச்சா உண்டு.
எங்கடா
கொஞ்சம் நல்லா அப்படியே தூக்கி அப்படியே அடிங்களேன்.
காச்சு அருமையான இடத்துல போட்டிருக்கோம்.
அப்படியே இருங்க.
மீன் தான் கடிக்குது. ஆ நமக்கும் டகால்ட்டி காமிச்சிருது.
நாங்கள் செகண்டாக போட்ட பிளேஸில் தூண்டியை போட்டோன்னே கடிக்க ஆரம்பிச்சிருது.
சாப்பிட்ருமோ?
இல்லைங்க வேணாம் ப்ரோ, பாத்தீங்களா?
ஓ
பாருங்க
கைஸ்,
ப்ரோ, கடிச்சு தின்னுட்டு போயிடுச்சு ப்ரோ.
நம்மளை என்ன ஏமாளி நினச்சிக்கு இருக்காது கைஸ். ஆக்சுவலாக இன்னைக்கு போட்டதில் வெதர் வேறு செட் ஆகலை, மழை வர்ற மாதிரி இருக்குது. இதுக்கடுத்து இங்கே மீன் பிடிக்க முடியாது. கண்டிப்பாக அடுத்த வாரம் நல்ல மீனாக பிடிச்சி அதை வீடியோவில் போடுறேன். ஆக்சுவலாக நம்ம என்னென்னமோ ஆசைப்பட்டு வந்தோம், கடைசியில் ஒரு மீனோட பிடிக்க முடியாமல் போச்சு. ஆனால் இங்கே மீன் நல்லாவே கிடக்கு, மீன் நல்லா ஸ்விம் பண்ணிட்டு கிடக்கு. கண்டிப்பாக அந்த தூண்டி இங்கே ஒழிச்சு வச்சுட்டு அடுத்த வாரம் இதே இடத்துல இருந்து மீன் பிடிக்க போகிறோம். அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்கள்.